ஓம் சாந்தி. இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்றைய சாகார முரளிக்கான முக்கிய கருத்துக்கள். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் ஒரு பாபாவின் அறிவுரைப்படி நடந்து கொண்டிருந்தீர்கள் என்றால் பாபா உங்களுக்கு பொறுப்பாவார். பாபாவின் அறிவுரை என்னவென்றால், நடக்கும் பொழுதும் சுற்றும் போதும் என்னை நினைவு செய்யுங்கள் என்பதாகும். கேள்வி: யார் நல்ல குணமுடைய குழந்தைகளோ அவர்களுடைய முக்கிய அடையாளங்கள் என்னவாக இருக்கும்? பதில்: அவர்கள் முட்களை மலர்களாக ஆக்கும் சேவையை நன்றாக செய்வார்கள். யாரையும் முள்ளாக குத்த மாட்டார்கள். ஒருபோதும் தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொள்ள மாட்டார்கள். யாருக்கும் துக்கம் கொடுக்க மாட்டார்கள். துக்கம் கொடுப்பது கூட முள்ளாக குத்துவதாகும். பாட்டு: இந்த காலம் கடந்து கொண்டிருக்கிறது. ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான செல்ல குழந்தைகள், வரிசை கிரமமான முயற்சியின்படி இந்த பாட்டின் அர்த்தத்தை புரிந்து கொண்டீர்கள். புரிந்து கொள்வது கூட ஒவ்வொரு ஒவ்வொருவருடையதும் அவர் அவருடைய தன்மை. நிச்சய புத்தியும் கூட ஒவ்வொருவர் உடையதும் தனிப்பட்டதாகும். எப்போதும் சிவபாபா இவரின் மூலம் அறிவுரை கொடுக்கின்றார் என்றே புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் அரைக்கல்பமாக அசுர வழிப்படி நடந்து வந்தீர்கள். நாம் இப்போது ஈஸ்வரிய வழிப்படி நடந்தால் துக்கம் போய்விடும் என்று இப்போது நம்பிக்கை கொள்ளுங்கள். பாபா என்ன சொல்றாங்கன்னா, எதை பாபா சொல்லக்கூடிய அறிவுரைகள் அனைத்துமே புரிந்து கொள்வது கூட அவரவர்கள் புத்தியின் தன்மைக்கு ஏற்ப புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு பாபா சொல்றாங்க. மேலும் பாபா சொல்றாங்க, என்னுடைய வழிப்படி நடந்தீர்கள் என்றால் நான் பொறுப்பாகின்றேன் அல்லவா என்று பாபா கூறுகின்றார். பாபாவினுடைய வழிப்படி நடக்கும் பொழுது அதில் ஏற்படக்கூடிய நன்மையோ தீமையோ அனைத்திற்கும் பொறுப்பாளர் பாபா நானாவேன் அப்படின்னு அவர் சொல்றாங்க. இவரின் மூலம், அதாவது பிரம்ம பாபாவின் மூலம் என்னவெல்லாம் நடக்கிறதோ அவருடைய நடவடிக்கைக்கு நான் தான் பொறுப்பு. அதை நான் சரி செய்வேன். நீங்கள் என்னுடைய வழிப்படி மட்டும் செல்லுங்கள். யார் நல்ல விதத்தில் நினைவு செய்வார்களோ அவர்கள்தான் கட்டளைப்படி நடப்பார்கள். பாபாவின் கட்டளைப்படி நடப்பதற்கு நினைவு நல்ல விதத்தில் இருக்க வேண்டும்ங்கிறார். ஒவ்வொரு அடியிலும் ஈஸ்வரிய வழி என்று புரிந்து நடந்தீர்கள் என்றால் ஒருபொழுதும் நஷ்டம் ஏற்படாது. நம்பிக்கையில்தான் வெற்றி இருக்கின்றது. நிறைய குழந்தைகள் இந்த விஷயத்தை புரிந்து கொள்வது இல்லை. கொஞ்சம் ஞானம் வந்தவுடன் தேக அபிமானம் வந்துவிடுகிறது. யோகம் மிகவும் குறைவாகவே இருக்கிறது. ஞானம் என்பது வரலாறு புவியியலை தெரிந்து கொள்வது.
மற்றபடி யோகத்தில்தான் உழைப்பு இருக்கின்றது. ஞானம் என்பது வரலாறு புவியல்ங்கிறாரு. ஆனால் இந்த நினைவில் இருப்பதற்கான உழைப்பு தான் அதிகமாக தேவைங்கிறார் பாபா. பாபா, நாங்கள் மிகவும் யோக நிலையில் போதையில் இருக்கின்றோம் என்று சொன்னால் பாபா ஏற்றுக்கொள்ள மாட்டார். பாபா ஒவ்வொருவருடைய நடத்தையையும் பார்க்கின்றார். பாபாவை நினைவு செய்பவர்கள் மிகவும் அன்பானவர்களாக இருப்பார்கள். பாபா சொல்றாங்களா, நாங்கள் நல்ல யோக நிலையில இருக்கிறோம் அப்படின்ட்டு. ஆனால் பாபா அவங்களுடைய நடத்தையை பார்த்து கண்டுபிடிச்சிடறாராம். எப்படி எந்த அளவுக்கு நினைவு செய்கிறாங்களோ அந்த அளவுக்கு மிகவும் அன்பானவர்களாக இருப்பாங்க. ஸோ அந்த நடத்தையை வச்சு எந்த அளவுக்கு அவங்க யோக நிலையில் இருக்காங்கங்கிறது பாபா புரிஞ்சுக்கிறாங்க. இப்போது நீங்கள் இந்த ஏணிப்படியின் சித்திரத்தை வைத்து கூட நல்ல விதத்தில் புரிய வைக்க முடியும். இந்த சமயத்தில் இருப்பது முட்கள் நிறைந்த காடு, இது தோட்டம் அல்ல. பாரதம் மலர்கள் நிறைந்த தோட்டமாக இருந்தது என்பதை தெளிவாக புரிய வைக்க வேண்டும். பாரதம் ஒன்லி மலர்கள் மட்டுமே இருந்த தோட்டமாக இருந்தது. அது எந்த நேரத்தில் இருந்து எப்ப இருந்தது, இதெல்லாம் நீங்க புரிய வைக்கணும் அப்படின்னு பாபா சொல்றாங்க. மலர் தோட்டத்தில் எங்காவது காட்டு விலங்குகள் இருக்கின்றதா என்ன? அங்கே தேவி தேவதைகள் இருக்கிறார்கள். பாபா தான் உயர்ந்த அதிகாரம் உடையவர். பிறகு இந்த பிரஜாபிதா பிரம்மாவும் உயர்ந்த அதிகாரம் உடையவரே ஆவார். இந்த தாதா அனைத்திலும் அதிக அதிகாரம் உடையவர். சிவன் மற்றும் பிரஜாபிதா பிரம்மா. ஆத்மாக்கள் சிவத்தந்தையின் குழந்தைகள். பிறகு சாக்காரத்தில் சரீரத்தால் நாம் சகோதர சகோதரிகள். அனைவருமே பிரஜாபிதா பிரம்மாவின் குழந்தைகள் ஆவோம். ஆத்மாக்களாக இருக்கும் பொழுது சிவபாபாவுக்கு குழந்தைகள். ஆனா சாக்காரத்துல இந்த சரீரத்தை பார்க்கும் பொழுது பிரஜாபிதா பிரம்மாவின் குழந்தைகளாக இருக்கின்றோம். அதாவது சகோதரா சகோதரிகள். இவர் அனைவருடைய எள்ளு கொள்ளு தாத்தா ஆவார். அப்படிப்பட்ட உயர்ந்த அதிகாரம் உள்ளவருக்காக நமக்கு கட்டடம் வேண்டும். இப்படி நீங்கள் எழுதுங்கள். பிறகு புத்தியில் ஏதாவது வருகிறதா பாருங்கள். சிவபாபா மற்றும் பிரஜாபிதா பிரம்மா, ஆத்மாக்களின் தந்தை மற்றும் மனிதர்கள் அனைவருக்குமான தந்தை. இது புரிய வைப்பதற்கு மிகவும் நல்ல பாயிண்ட் ஆகும். மேலும் ஆனால் குழந்தைகள் முழுமையான விதத்தில் புரிய வைப்பதில்லை, மறந்து விடுகிறார்கள். ஞானத்தின் கர்வம் ஏறிவிடுகிறது. பாப்தாதாவையே வென்று விடுவதைப் போல இருக்கின்றது. என்னுடைய வார்த்தைகளை வேண்டுமானால் கேட்காமல் இருங்கள், ஆனால் எப்போதும் சிவபாபா புரிய வைக்கின்றார் என்று புரிந்து கொள்ளுங்கள். இதை பிரம்ம பாபாவே சொல்றாங்க. அவருடைய வழிப்படி செல்லுங்கள் என்று இந்த தாதா கூறுகின்றார்.
நேரடியாக ஈஸ்வரன் இப்படி இப்படி செய்யுங்கள், அதற்கு நான் பொறுப்பே பொறுப்பேற்றுகின்றேன் என்று வழி கூறுகின்றார். ஈஸ்வரிய வழிப்படி செல்லுங்கள். இவர் ஈஸ்வரன் அல்ல, நீங்கள் ஈஸ்வரனிடம் படிக்க வேண்டும். இந்த வழியை ஈஸ்வரன் சொல்கின்றார் என்று எப்பொழுதும் புரிந்து கொள்ளுங்கள். இந்த லக்ஷ்மி நாராயணர் கூட பாரதத்தின் மனிதர்கள்தான். இவர்கள் அனைவரும் கூட மனிதர்களே. ஆனால் இவர்கள் சிவாலயத்தில் இருக்கக்கூடியவர்கள். ஆகையினால் அனைவரும் வணங்குகிறார்கள். லக்ஷ்மி நாராயணன் மற்றும் தேவதைகளை வணங்குவதற்கான காரணம் அவர்கள் சிவாலயத்தில் வாழ்ந்த காரணத்தினால். ஆனால் குழந்தைகள் முழுமையாக புரிய வைப்பதில்லை. தங்களுடைய போதை ஏறிவிடுகின்றது. குறை நிறைய பேரிடத்தில் இருக்கிறதல்லவா? முழுமையான யோகம் இருக்கும் பொழுதுதான் விக்கர்மம் விநாசமாகும். பாபாவின் நினைவில் மிகுந்த குஷியில் மலர்ந்து இருக்க வேண்டும். முன்னால் குறிக்கோள் இருக்கிறது. நாம் இந்த லக்ஷ்மி நாராயணரை போல் ஆகிக் கொண்டிருக்கிறோம். மறந்து விடுவதனால் குஷியின் அளவு அதிகரிப்பதில்லை. ஏன் குஷி இல்லைன்னா அந்த குறிக்கோள் நம்ம மறந்துடுறோம், அதனால குஷி இருக்கிறது இல்லைன்னு பாபா சொல்றாங்க. நினைவில் அமருகிறார்களா என்ன? புத்தி இங்கே அங்கே ஓடிக்கொண்டே இருக்கின்றது. பாபா நாராயணனுடைய தீவிர பக்தராக இருந்தார். இங்கே அங்கே எங்கு சென்றாலும் கூட கூடவே நாராயணனுடைய சித்திரம் இருந்தது. பிறகு பூஜை நேரத்தில் புத்தி இங்கே அங்கே ஓடியது என்று பாபா தன்னுடைய உதாரணத்தை கூறுகின்றார். இதிலும் கூட அப்படி நடக்கின்றது. நடக்கும் பொழுதும் சுற்றும் போதும் நினைவு செய்யுங்கள் என்று பாபா கூறுகின்றார். ஆனால் நிறைய பேர் சகோதரி எங்களுக்கு நிஷ்டை செய்விக்கட்டும் என்று கூறுகிறார்கள். நிஷ்டை என்பதற்கு எந்த அர்த்தமுமே இல்லை. பாபா எப்போதும் நினைவில் இருங்கள் என்றுதான் கூறுகின்றார். நிறைய குழந்தைகள் நிஷ்டையில் அமர்ந்து அமர்ந்து தியானத்தில் டிரான்ஸ் சென்று விடுகிறார்கள். ஞானமும் இருப்பதில்லை, நினைவும் இருப்பதில்லை. டிரான்ஸ்ல போகணும்னு விரும்புறாங்க, ஆனா அந்த டிரான்ஸ்ல போறதுனால ஞானமும் அதுல இருக்கிறது கிடையாது, நினைவும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க பாபா. அப்ப டிரான்ஸ் தேவையில்லை, நினைவில் உட்கார்ந்து பழகுங்க அப்படிங்கிறார். இல்லை என்றால் தூங்கி விழ ஆரம்பித்து விடுகிறார்கள். நிறைய பேருக்கு இது பழக்கமாகிவிட்டது. இது அல்பகால அமைதியாக ஆகிவிட்டது. அந்த தூங்குறது அல்பகால அமைதின்னு பாபா சொல்றாங்க. நடக்கும் பொழுதும் சுற்றும் போதும் பாபாவின் நினைவு செய்யவில்லை என்றால் பாவங்களின் சுமை எப்படி இறங்கும்? அரை கல்பத்தின் சுமையாக இருக்கிறது. இதில் தான் அதிக உழைப்பு இருக்கின்றது. பாவத்தின் சுமை அரை கல்பத்திற்கான சுமையை வச்சிட்டு இருக்கோம். அதை தீர்ப்பதற்கு தான் நிறைய உழைப்பு செய்யணும்னு சொல்றாங்க. அதை தீர்ப்பதற்கு தங்களை ஆத்மா என்று புரிந்து கொள்ளுங்கள் மற்றும் பாபாவை நினைவு செய்யுங்கள். நாம் தான் பாபாவின் உடையவர்களாக ஆகிவிட்டோமே என்று புரிந்து கொள்கிறார்கள். ஆனால் முற்றிலுமே நினைவு செய்வதே இல்லை. நான் பாபாவுடைய தானே அப்படின்னு அந்த நினைவு பண்ணாம இருக்கிறாங்கன்னு பாபா சொல்றாங்க.
நினைவு செய்யறா செய்கிறார்கள் என்றால் முதல் நம்பரில் செல்ல வேண்டும் அல்லவா? யாருக்கும் புரிய வைப்பதற்கு கூட மிகவும் நல்ல புத்தி வேண்டும். பாரதம் சத்தியுகமாக கோல்டன் ஏஜாக இருந்த பொழுது இந்த தேவதைகளுடைய ராஜ்யம் இருந்தது. இதெல்லாம் புரிய வைக்கிறதுக்கு நல்ல புத்தி வேணுங்கிறார் பாபா. இவர்களுடைய ராஜ்யம் இருந்தது என்று நாங்கள் எப்படி புரிந்து கொள்வது என்று கேட்கிறார்கள். இந்த ஞானம் மிகவும் அதிசயமானதாகும். யாருடைய அதிர்ஷ்டத்தில் என்ன இருக்கிறது, யார் எந்த அளவிற்கு முயற்சி செய்கிறார்கள் என்பது பார்ப்பதற்கு தெரிகிறது. கலியுகத்தில் இருப்பவர்களும் மனிதர்கள்தான், சத்தியுகத்தில் இருப்பவர்களும் மனிதர்கள்தான். நடத்தையின் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்கிறீர்கள். பிறகு ஏன் அவர்களுக்கு முன் சென்று தலை வணங்குகிறீர்கள்? இவர்களை சொர்க்கத்திற்கு எஜமானர்கள் என்று சொல்கிறீர்கள் அல்லவா? யாராவது இறந்து விட்டார்கள் என்றால் இன்னார் சொர்க்க பதவி அடைந்துவிட்டு என்று சொல்கிறார்கள். ஆனால் இதை கூட புரிந்து கொள்வது இல்லை. சொர்க்கம் எப்ப இருந்தது, எப்படி இப்ப இறந்துட்டாங்கன்னா சொர்க்கத்துல போய் பதவி எடுப்பாங்க, இதெல்லாம் எதுவுமே மனிதர்கள் புரிஞ்சிக்காம இருக்காங்கன்னு பாபா சொல்றாங்க. இந்த நேரத்துல எல்லாருமே நரகவாசிகள் தான். சோ மறுபடியும் கண்டிப்பாக பிறவிங்கிறது இங்கதான் எடுத்து ஆகணும். ஒவ்வொருவருடைய நடத்தையும் பாபா பாக்குறாங்க. சாதாரண விதத்துல யார் யார்கிட்ட எப்படியெல்லாம் பேச வேண்டி இருக்குதுன்னு பாபா சொல்றாங்க. பராமரிப்பு செய்யணும், இந்த அளவுக்கு பாபா தெளிவாக புரிய வைக்கிறாங்க. மேலும் பாபா சொல்றாங்க, இருந்தாலும் ஏன் பெரிய பெரிய முட்களாக ஆகிவிடுகிறார்கள்? இவ்வளவு சொல்லி கொடுத்தும் ஏன் பெரிய பெரிய முள்ளாக ஆகிறாங்க? ஒருவர் மற்றவருக்கு துக்கம் கொடுப்பதால் முட்களாக ஆகிவிடுகிறார்கள். அந்த முட்களுக்கு ஒரு அர்த்தம், அடுத்தவங்களுக்கு துக்கம் கொடுக்கறது கூட அந்த பழக்கத்தை விடுறதே கிடையாதுன்னு பாபா சொல்றாங்க. இப்போது தோட்டக்காரர் பாபா மலர்களின் தோட்டத்தை உருவாக்குகின்றார். முட்களை மலர்களாக மாற்றிக்கொண்டு இருக்கின்றார். நம்மிடத்தில் இருக்கக்கூடிய இந்த குணத்தை மாற்றுகின்றார். அதாவது முள் போன்ற குணத்தை மலராக மாற்றிக்கொண்டு இருக்கின்றார். அவருடைய வேலையே இதுதான் ஆகும். யார் முட்களை மலர்களாக ஆக்கக்கூடிய நல்ல சேவை செய்கிறார்களோ அவர்கள்தான் நல்ல குணங்கள் மிக்க குழந்தைகள் ஆவர். யாரையும் முள்ளாகி குத்துவதில்லை, அதாவது யாருக்கும் துக்கமே கொடுப்பது இல்லை. ஒருபொழுதும் தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொள்வதில்லையோ அவர்கள்தான் குணவான்கள். தனக்குள்ள சண்டை போட்டுக்காம இருக்கவங்க கூட குணவான்கள் பாபா சொல்றாங்க. குழந்தைகளாகிய நீங்கள் மிகவும் துல்லியமாக தெளிவாக புரிய வைக்கின்றீர்கள். இதில் யாரையும் அவ அவமதிக்கும் விஷயமே இல்லை. சத்கதியை வழங்கும் வள்ளலாக ஒரு சத்குருவை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது. மற்றபடி பக்தியை கற்றுக் கொடுக்கக்கூடியவர்கள் நிறைய குருமார்கள் இருக்கிறார்கள். சத்கதியை அடையச் செய்ய மனித குருமார்களால் முடியாது. ஆனால் புரிய வைப்பதற்கு கூட புத்தி வேண்டும். இதில் புத்தியின் மூலம் காரியம் செய்ய வேண்டி உள்ளது. நாடகத்தின் விளையாட்டை பாருங்கள், எவ்வளவு அதிசயமானது அதிசயமானதாக இருக்கிறது. உங்களில் கூட மிக குறைவானவர்களே இந்த போதையில் இருக்கிறார்கள்.
நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகளும் காலை வணக்கமும். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். கூடவே இரவு வகுப்பு பதினெட்டு மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாவது வருடத்தது. நீங்கள் உண்மையில் சாஸ்திரங்களை பற்றிய வாத விவாதம் செய்வதற்கான அவசியம் இல்லைங்கிறார். மூல விஷயமே என்ன? நினைவு மற்றும் சிருஷ்டியின் ஆதி மத்திய அந்திமம், இதை புரிந்து கொள்வதுதான் அப்படிங்கிறாரு. சக்கரவர்த்தி ராஜா ஆகணும். இந்த சக்கரத்தை மட்டுமே புரிந்து கொள்ள வேண்டும். இதன் மகிமைதான் ஒரு நொடியில் ஜீவன் முக்தி என்று பாடப்படுகின்றது. அரை கல்பம் பக்தி ஞானம்ங்கிறது அந்த பக்தியில கொஞ்சம் கூட இல்லைங்கிறார் பாபா. அந்த ஞா ஞானம் இருப்பது யார்கிட்டனா பாபா கிட்ட மட்டும்தான் அந்த ஞானம் இருக்கிறது. அப்ப அதை பாபா மூலமாகத்தான் நாம் அறிந்து கொள்ளவும் முடியும். இந்த தந்தை எவ்வளவு அசாதாரணமானவர். ஆகையால் கோடியில் ஒருவர் குழந்தை ஆகின்றார். அந்த ஆசிரியர்கள் இவ்வாறு கூற மாட்டார்கள். இவரோ நானே தந்தை, ஆசிரியர், குரு ஆவேன் என்று கூறுகின்றார். பாபா ஒருத்தரால் தான் சொல்ல முடியும், நானே அப்பாவாக இருக்கிறேன், டீச்சராக இருக்கிறேன், சத்குருவாகவும் இருக்கிறேன். மற்றபடி வேற எந்த டீச்சர்ஸும் சொல்ல முடியாது. இதை மனிதர்கள் கேட்டு ஆச்சரியப்படுகின்றனர். பாரதத்தை தாய்நாடு என்று கூறுகின்றனர். அந்த அம்மா என்ற வார்த்தை இனிமையானது. சிறு குழந்தைகள் கூட தாய் மீது அன்பு செலுத்துகின்றனர். ஏனென்றால் தாய் உணவு ஊட்டுவார், பருக கொடுப்பார், பராமரிப்பார். இப்பொழுது தாய்க்கு பாபாவும் தேவை அல்லவா? இந்த குழந்தை தத்தெடுக்கப்பட்ட குழந்தை. பிரஜாபிதா பிரம்மா அவசியம் தத்தெடுத்திருப்பார். இந்த அனைத்து விஷயங்களையும் தந்தை வந்து குழந்தைகளாகிய உங்களுக்கு புரிய வைக்கின்றார். அம்மனுக்கு எவ்வளவு திருவிழா நடக்கின்றது, பூஜை நடக்கின்றது. ஏனென்றால் குழந்தை, அதான் மம்மா மம்மாவை சொல்றாங்க, அதிக சேவை செய்துள்ளார். மம்மா எத்தனை பேருக்கு கற்பித்திருப்பாரோ அந்தளவு வேறு எவரும் கற்பிக்க முடியாது. மம்மாவிற்கு புகழ் அதிகம். திருவிழாக்களும் மிகப்பெரிய திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. தந்தை தான் வந்த படைப்பின் ஆதி மத்தியம அந்திமத்தின் முழு ரகசியத்தை குழந்தைகளாகிய உங்களுக்கு புரிய வைக்கின்றார். இப்ப நீங்க பாபாவுடைய வீட்டை பத்தியும் அறிஞ்சுக்கிட்டீங்க. பாபா பற்ற நிறைய அன்பு இருக்குதுன்னு சொல்றாங்க. ஸோ அதே அளவுக்கு வீட்டின் மீதும் அன்பு இருக்கிறது அப்படின்னு பாபா சொல்றாங்க. இந்த ஞானம் இப்ப உங்களுக்கு கிடைச்சிருச்சு. ஸோ இந்த படிப்பின் மூலமாக எந்த அளவுக்கு வருமானம் கிடைக்கிறதோ அந்த அளவுக்கு உங்ககிட்ட குஷியும் இருக்கும் அப்படின்னு பாபா சொல்றாங்க. எல்லையற்ற படிப்பின் மூலமாக என்ன உருவாகுதுன்னா புதிய உலகம். அப்ப அந்த புதிய உலகம் உருவாகுவதற்கு இந்த பழைய உலகத்தின் மீது நம்ம கிட்ட வைராகியம் வைக்கணுங்கிறாரு. நான் உங்களுக்கு ஜீவன் முக்தி ஜீவன் முக்தியின் ஆஸ்தி கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். பிறகு ஏன் மறந்து விடுகிறீர்கள்? நான் உங்களுடைய எல்லையற்ற தந்தையாவேன். ராஜயோகம் கற்பிப்பதற்காக வந்துள்ளேன் என்றால் நீங்கள் ஸ்ரீமத் படி நடக்க மாட்டீர்களா என்ன? பிறகு மிகுந்த நஷ்டம் ஏற்பட்டுவிடும். இது எல்லையற்ற நஷ்டமாகும். தந்தையின் கரத்தை விட்டுவிட்டால் வருமானத்தில் நஷ்டம் ஏற்பட்டுவிடும்.
ஓம் சாந்தி. தாரணைக்கான முக்கிய சாரத்தில் பாபா இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. முதல் பாயிண்டா, ஒரு பாபாவின் நினைவின் மூலம் மிகவும் அன்பானவர்களாக ஆக வேண்டும். நடக்கும் பொழுதும் சுற்றும் பொழுதும் கர்மம் செய்து கொண்டே நினைவில் இருப்பதற்கான பயிற்சி செய்ய வேண்டும். பாபாவின் நினைவு மற்றும் குஷியில் முகம் மலர்ந்து இருக்க வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட்ல, ஒவ்வொரு அடியிலும் ஈஸ்வரிய வழிப்படி நடந்து ஒவ்வொரு காரியத்தையும் செய்ய வேண்டும். தங்களுடைய கர்ப்பத்தை, அதாவது தேக அபிமானத்தின் போதையை காட்டக்கூடாது. எந்த ஒரு தலைகீழான காரியத்தையும் செய்யக்கூடாது. குழப்பம் அடையக்கூடாது. இன்றைய வரதானம், சாதாரண செயல்கள் செய்தாலும் உயர்ந்த ஸ்திதியில் நிலைத்திருக்கக்கூடிய சதா டபுள் லைட் ஆகுக. பாபா சாதாரண உடலில் வருகின்றார். நீங்கள் பேசுவது போன்றுதான் பேசுகிறார், அப்படியே தான் நடந்து கொள்கிறார். செயல்களும் சாதாரணமாக இருக்கிறது, ஆனால் ஸ்திதி உயர்வாக இருக்கின்றது. அதே போன்று குழந்தைகளின் ஸ்திதியும் சதா உயர்வாக இருக்க வேண்டும். டபுள் லைட் ஆகி உயர்ந்த ஸ்திதியில் நிலைத்து இருந்து எந்த ஒரு சாதாரண காரியமும் செய்யுங்கள். சதா இந்த நினைவு இருக்க வேண்டும். சிரேஷ்ட செயல் செய்வதற்காக வந்திருக்கிறேன், அவதரித்திருக்கிறேன், அவதாரம் எடுத்திருக்கிறேன். அப்போது சாதாரண செயல் அலௌகீக செயலாக மாறிவிடும். அதாவது சிரேஷ்ட செயல் செய்வதற்காக நான் இங்கே வந்திருக்கிறேன், அவதரித்திருக்கிறேன், அவதாரம் எடுத்தும் இருக்கிறேன். அந்த நிலையில, அந்த உயர்ந்த ஸ்திதியிலிருந்து நம்ம சாதாரண செயல் செய்தாலும் அது அலௌகிக்க செயலாக மாறிடும் சொல்றாங்க. இன்றைய ஸ்லோகன், ஆன்மீக திருஷ்டி விருத்திக்கான பயிற்சி செய்பவர்கள் தூய்மையை எளிதாக தாரணை செய்ய முடியும். ஓம் சாந்தி.